அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆபேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராகத்தை பார்ப்போம். இது வந்து ஒரு சில இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ஆபேரின்னு சொல்கிறாங்க. ஆபேரி தான். ஹிந்துஸ்தானி சைட்லாம் போனீங்கன்னா பீம்பலாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல கர்நாடக தேவகாந்தாரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இது இப்போ பாடுற விதம் வேற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அதில் வர ஸ்வரம், அதில் வர நோட்ஸ் எல்லாமே வந்து ஒன்று தான். அவங்களுடைய அந்தந்த ஜான்ராக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாடுறாங்க. சரி, இப்போ ஆபேரி வந்து பாடி காமிக்கிறேன்.
பாலினை தன்னில் ஓனான் அயர்ந்துமே நித்திரையை செய்து மாலன தேவர் வாழ்த்த மாதவ தோள்கள் போற்ற, மாதவ தோள்கள் போற்ற கோலமா பணிகள் பூண்டு கோகுலமாதர் சூழ ஞானத்தை உண்ட கண்ணன் நற்சபை வருகின்றாரே, நற்சபை வருகின்றாரே.
இதில் வந்து நிறைய சினிமா பாட்டுங்க இருக்குது. ப்ளஸ் கர்நாடிக்லேயும் நிறைய விஷயம் இருக்குது. பட் ரெஃபரன்ஸுக்கு சினிமா பாட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த திருவிளையாடல் படத்தில் டிஆர் மகாலிங்கம் பாடியிருப்பார், ரொம்ப ஃபேமஸான சாங்.
இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை.
இந்த பாட்டு. அப்புறம் வந்து நம்ம கட்டகத்திலே வந்து நான் நிறைய முறை இந்த பாட்டை பாடியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் போர் விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது போதும். முருகா சண்முகா வேலவா
இந்த பாட்டு. அப்புறம் வந்து எங்க சார் நல்லா கிருஷ்ணன் சார் ஒன்று சொல்லி கொடுத்துருக்காரு.
எப்படி பாடினாரோ அடியார் அப்படி பாடலாம், ஆசை கொண்டேன் சிவமே
அப்படின்ற ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு கூட ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு,
ஜானகி தேவி ராமனை தேடி நா, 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 ராமன் வந்தானா
அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நிறைய பாட்டு இருக்கு. உங்களுக்கும் ஏதாவது ஆபேரியில் பாட்டு, இந்த பாட்டு எனக்கு தெரியும், அந்த பாட்டு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.